உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஜூன் 5, 2025 சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் துறை, காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை சார்பில் நடைபெற்ற விழாவில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு அரசு தனுஷ்கோடியில் பிரம்மாண்டமான பெரு ஃபிளமிங்கோ சரணாலயத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்து சரணாலயத்தை திறந்து வைத்தார். danushkodi சரணாலயம் மத்திய ஆசிய பறவைகள் வழித்தடத்தில் (சென்ட்ரல் ஏசியன் ஃப்ளைவே) அமைந்துள்ள ஒரு முக்கியமான இடத்தை பாதுகாக்கும் நோக்கில் எடுக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான புலம்பெயர் சதுப்பு நிலப் பறவைகள் தங்களின் நீண்ட பயணத்தின் போது ஓய்வெடுக்கவும் உணவு தேடவும் danushkodi பகுதிக்கு வருகின்றன. இந்த சரணாலயம் பல்வேறு வகையான பறவைகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாக அமையும். 524.7 ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த சரணாலயம் இராமேஸ்வரம் தாலுகாவில் உள்ள வருவாய் மற்றும் வன நிலங்களை உள்ளடக்கியது. Mannar valaikuda உயிர்க்கோள காப்பகத்தின் ஒரு பகுதியாக இருப்பதால் இது சூழலியல் ரீதியாக மிகவும் முக்கியமான பகுதியாகும். சதுப்பு நிலங்கள், மணல் திட்டுகள், சேற்று பகுதிகள் மற்றும் சதுப்பு நிலங்கள் போன்ற தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்புகளை கொண்டுள்ளது. இது புலம்பெயர் பறவைகள், கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் ஆமைகளின் இனப்பெருக்கம் போன்ற பல்வேறு உயிரினங்களுக்கு வாழ்விடமாக உள்ளது. 2023, 2024ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஈரநிலப் பறவைகள் கணக்கெடுப்பின்படி danushkodi பகுதியில் 128 வகையான பறவை இனங்கள்,
சுமார் 10,700 சதுப்பு நிலப் பறவைகள் பதிவாகியுள்ளன. இதில் கொக்குகள், நீர்க்கோழிகள், உள்ளான்கள் மற்றும் பெருநாரைகள், சிறுநாரைகள், லெசர் பிளமிங்கோஸ் ஆகியன அடங்கும்.